எப்படி இந்த கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். ஸோ அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க. அவங்க பையன் சொல்றான், யாரு? திருஷ்டத்யும்னன் சொல்றான், தன்னுடைய அண்ணனுடைய மனைவியை தம்பி எப்படி பார்க்கணும்? தன்னுடைய தாய்க்கு சமமா பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அண்ணனுடைய மனைவியை மறுபடியும் எப்படி அவன் வந்து தன்னுடைய மனைவியை எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேள்வி கேட்கறான். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா பேசிட்டு இருக்கான். பேசிட்டு இருக்கும்போது அங்க வந்து தர்மர் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், யுதிஷ்டர் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன சொல்றாரு? தர்மம் அப்படிங்கிறது ரொம்ப குழப்பம் கூடியது. தர்மம் வந்து ஒருத்தருக்கு தர்மமா இருக்கிறது இன்னொருத்தருக்கு அதர்மமா மாறி போயிடும். ஸோ தர்மத்தை வந்து நம்ம புக்கில் பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது. புக்கில் வந்து சொல்லியிருக்கோம், காமனா சொல்லியிருக்கோம், இது இப்படி பண்ணும், இது இப்படி பண்ணும் அப்படின்ட்டு. ஆனா அந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி எது தர்மம் அப்படிங்கிறத அவங்கவுங்க இதயம் தான் நிர்ணயம் பண்ணும். அவங்கவுங்க மனசாட்சி தான் அவங்களுக்கு தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம எல்லாருடைய மனசாட்சி நம்ம தர்மமா எடுத்துக்க முடியாது. ஏன்னா நம்ம தப்பு பண்ணிட்டு என்னுடைய மனசாட்சி சொல்லிச்சு இது தர்மம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்க முடியாது. அவன் ஆரம்பத்தில இருந்தே தர்மத்திலேயே வாழ்ந்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு சந்தேகம் வரும்போது என்ன பண்றான்? அவன் அவனோட இதயத்தை கேட்கிறான். ஸோ ராமர் அதான் சொல்றாரு. ராமர் என்ன பண்றாரு? அவரோட இதயத்தை கேட்கறேன்னு சொல்லி சொல்றாரு. என்னோட இதயம் சொல்லுது, என்னுடைய உட்கருத்து சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி இந்த தர்மரும் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் என்னுடைய மனசளவுல என்னைக்குமே தப்பா நினைச்சது கிடையாது. என்னுடைய மனசு எனக்கு என்னைக்குமே பொய் சொன்னது கிடையாது என்னுடைய மனசு. அதனால என்னுடைய மனசுல எனக்கு இது படுது, இது தப்பே கிடையாது, இந்த கல்யாணமானது தப்பு கிடையாது, இது சாஸ்திரபூர்வமான, இது பாவம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த அவரும் சொல்றாரு. அதோட தர்மராஜன் என்ன பண்றாரு? நிறைய உதாரணங்களை கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடி சாஸ்திரங்கள்ல இப்படி திருமணமான விஷயத்தை என்ன பண்றாரு? உதாரணம் கொடுக்குறாரு. என்ன உதாரணம் கொடுக்குறாரு அப்படின்னா, ஜட்டிலா அப்படின்னு ஒரு பொண்ணு இருந்தா, அவ வந்து கௌதம கோத்திரத்தை சேர்ந்த அந்த பொண்ணு ஜட்டிலா அப்படின்ற பொண்ணு. அந்த பொண்ணு என்ன பண்றா? மரிஷி அப்படின்ற அவ என்ன பண்றா? அவளை வந்து 7 ரிஷிகளை, சப்த ரிஷிகள் சொல்லக்கூடிய அந்த 7 ரிஷிகளை வந்து அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறா, ஜட்டிலா அப்படின்ற பொண்ணு. ஸோ இது வந்து புதுசு கிடையாது. நாங்க வந்து ஒரு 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 பொண்ணு வந்து 5 பேரை திருமணம் பண்றது அப்படிங்கிறது புதிய விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி சாஸ்திரத்தை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு உதாரணம் சொல்றாரு. அதுக்கப்புறம் மாரிஷா அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கா அப்படின்னா, பிரச்சேதஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய 10 முனிவர்களை அந்த ஒரு பொண்ணு திருமணம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இதெல்லாமே வந்து சாஸ்திரத்தில் நடந்த விஷயம்தான், இதுல வந்து ஒன்றும் வந்து தவறு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து யுதிஷ்டர் வந்து மறுபடியும் வந்து சொல்றார். யுதிஷ்டர் என்ன சொல்றார் அப்படின்னா, என்னுடைய அம்மா இருக்கிறதே மிக உயர் தர்மம் என்ன அப்படின்னா, என்னுடைய அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கோ இதை நீங்க என்ன பண்ணுங்க, ஐந்தா பங்கெடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தா நீங்க வந்து பிரிச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. 5 பேரும் என்ன பண்ணுங்க, அதை அனுபவிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால எங்க அம்மாவுடைய வார்த்தை பொய் போகக்கூடாது, அதனால இதை நான் சரின்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க யுதிஷ்டர் சொல்றார். ஸோ இப்படி வந்து வாக்குவாதம் போயிட்டே இருக்கு. போயிட்டு இருக்கும்போது அங்க குந்தி யோசிக்கிறாங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது குந்தி அங்க வந்து வியாசதேவர் நினைக்கிறாங்க. ஸோ வியாசதேவர் வந்து தோன்றார். வியாசதேவர் தோன்றின பின்னாடி வியாசதேவர் பேச ஆரம்பிக்கிறார். அவர் வந்து யக்ஞசேனனான இந்த இவர்கிட்ட பேசுறார், துருபதன் கிட்ட பேசுறார். துருபதா, நான் சொல்றேன் இது சரிதான், இவங்க 5 பேரும் திரௌபதி திருமணம் பண்றது சரிதான் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவனுக்கு அதுவே ஷாக் ஆகி போயிடுச்சு. என்ன சுவாமி நீங்களே எப்படி சொல்றீங்க? நானே சொல்றேன் அப்படின்னு கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா வியாசரை விட தர்மம் தெரிஞ்சவங்க, வியாசரை விட சாஸ்திரம் தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. ஸோ வியாசர் சொல்றார், நான் சொல்றேன் இது சரிதான் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படி சரின்னு சொல்லி சொல்றீங்க, எனக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறான். அப்ப வியாசர் சொல்றார், நீங்க நின்றுருக்காலே இந்த பொண்ணு இருக்காலே திரௌபதி, திரௌபதியோட கதை சொல்றேன் கேளு, திரௌபதி யாருன்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரௌபதியினுடைய பூர்வ வாழ்க்கையை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. திரௌபதி யார் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வாழ்க்கையில நளாயினி அப்படின்ற ஒரு பெண், நளாயினி அப்படின்ற ஒரு பெண் இவர். ஸோ இவருடைய கணவன் பேரு யார் அப்படின்னா மௌத்கல்னர் அப்படின்ற இவருடைய மௌத்கல்யர் அப்படின்ற ஒரு ரிஷியினுடைய பத்னி இவர், மௌத்கல்யர். ஸோ மௌத்கல்யர் அப்படின்ற ரிஷியினுடைய மனைவியா நளாயினி இருந்துட்டு இருந்தா, நல்லா சேவை பண்ணிட்டு இருந்தா பதிவிரத்தை. அந்த மௌத்கல்யருக்கு என்ன ஆச்சுன்னா குஷ்டரோகம் வந்துருச்சு. ஸோ குஷ்டரோகம் வந்த பின்னாடி அவருடைய தலைமுடி எல்லாம் கீழே விழுந்து அவருடைய தோல் எல்லாம் சுருங்கி போய் வாயிலிருந்து துர்நாற்றம் வர ஆரம்பிச்சு அவருடைய உடம்பெல்லாம் அழுகி போயிட்டு உடம்பெல்லாம் வந்து நிறைய புழு பிடிச்சி ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப அருவருப்பா ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவ்வளவு அருவருப்பா இருந்தாலும் அதே போல அருவருப்போட சேர்த்து கோபம் அதிகம் வருமா. ஏதாவது சின்ன விஷயம் நடந்தாலும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, கோபமா திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இவ்வளவையும் அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு இருந்தா, நளாயினி அப்படின்ற பொண்ணு. நளாயினி யார் அப்படின்னா நல மகாராஜனுடைய பொண்ணு. நலன் தமயந்தின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த நல தமயந்தியுடைய பொண்ணு தான் வந்து நளாயினி. ஸோ இந்த நளாயினி என்ன பண்ணிட்டு இருக்கா, அப்படி தன்னுடைய கணவனுக்கு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவு மோசமான குணங்களை கொண்டிருந்தாலும் தன்னுடைய கணவனுக்கு அவ்வளவு சேவை பண்ணிட்டு இருக்கா அந்த நளாயினி. சேவை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த கணவன் சாப்பிட்டுட்டு போன அதே தட்டை தான் இவன் சாப்பிடுவாளாம். ஸோ ஒரு நாள் அந்த கணவன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவருடைய குஷ்டரோகம் அதிகமாகி அவருடைய விரல் ஒண்ணு கட்டை அந்த அந்த பிளேட்லேயே அந்த இலையிலே கீழே விழுந்துருச்சு. அந்த அளவுக்கு அந்த உடம்பெல்லாம் அழுகி போக ஆரம்பிச்சிருச்சு. சொன்னாடு அவருடைய ஒரு விரல் அழுகி போய் அந்த சாப்பிட்ட இலையிலே விழுந்துருச்சு.
விழுந்துட்டு அவர் வந்து சாப்பிட்டு எழுந்திரிச்சு கை வெளியில் போயிட்டார். போயிட்டு அவர் பார்த்துட்டு இருக்காரு என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த பொண்ணு வரா, உட்காந்து சாப்பிட உட்காந்துட்டா. உட்காந்துனே தன்னுடைய கணவனுடைய அந்த விரல், அழுகி போன விரலை பார்க்குறா. இப்போ பார்த்தா கண்டிப்பாக வாந்தி வரும், யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் என்ன பண்றாங்க, அந்த விரலை எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு தன்னுடைய கணவனுடைய உணவாச்சு பிரசாதமாச்சு அதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு குணத்தை பார்த்த பின்னாடி ரொம்ப திருப்தி அடைஞ்சிட்டார். திருப்தி அடைஞ்சு வர்றார். வந்து சொல்றார், நளாயினி, உண்மையில எனக்கு குஷ்டரோகம் கிடையாது, எனக்கு வயசும் ஆக கிடையாது, என்னுடைய வாயில நாற்றமும் வராது, எனக்கு கோபமும் வராது, உண்மையில எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன். ஆனா உன்னுடைய பாதிவிரத்தம் எவ்வளோ இருக்கு, நீ எந்த அளவுக்கு என் மேல பற்றுதலோட இருக்கு, எந்த அளவுக்கு நீ என்கிட்ட உண்மையா சேவை பண்ற அப்படிங்கறத நான் பாக்குறத என்ன பண்ணிருக்கேன், உனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் செஞ்சேன், நீ என்ன ரொம்ப திருப்தி படுத்திட்ட, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லி சொல்றேன். சொன்னோடனே அவளுக்கு ஒரு ஆசை, நீங்க என்ன பண்ணுங்க, 5 உருவத்துல 5 கணவனா என்கிட்ட வரணும், 5 கணவனா உங்களுக்கு சேவை பண்ணி உங்களோட நான் சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா இத்தனை நாளா உங்களோட நான் எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்கல. ஆனா என்ன பண்ணுங்க, நீங்க எனக்கு 5 உருவத்துல வந்து எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அந்த ரிஷி என்ன பண்றாரு, தன்னை 5 உருவமா உருவாக்கிக்கிட்டு அந்த நளாயினியோடைய சந்தோஷமா இருந்துட்டு இருக்காரு. பல இடங்கள்ல அவங்க திரியிறாங்க. அவர் வந்து இந்திரலோகத்துக்கு போனா இவர் என்ன பண்றாரு, இந்திரலோகத்துக்கு போய் மகேந்திர சேனாவா போறார். அவர் வந்து பெரிய மலையா மாறிட்டார் அப்படின்னா இவன் அந்த மலையில இருக்கக்கூடிய நதியா போறாளாம். அவர் வந்து ஒரு பெரிய மரமா மாறிட்டார் அப்படின்னா அந்த மரத்தோட இருக்கக்கூடிய ஒரு கிளையா கொடியா போயிடுறாங்க. ஸோ இப்படி அவங்க விதவிதமான ரூபத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த உலகத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரொம்ப வருஷம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அந்த ரிஷிக்கு வந்து ஒரு கட்டத்துல வைராக்கியம் வந்துருச்சு. இனிமேல் நான் குடும்ப வாழ்க்கையில் இருக்க போறது கிடையாது, நான் வந்து மோட்ச பதவிக்கு போகணும். நான் ரொம்ப நாள் என்ன பண்ணிட்டேன், என்னுடைய நாளை வீணா இந்த மாதிரி காம வாழ்க்கையிலே குடும்ப வாழ்க்கையிலே வீணடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவர் மோட்சம் போகணும்னு சொல்லி சொல்றார். சொல்லும் போது அங்க அவர் சொல்றா, நீங்க போயிட்டீங்க அப்படின்னா நான் எப்படி இருக்கிறது, உங்களுடைய ஆனந்தத்தை உங்களுடைய சந்தோஷம் இத்தனை நாள் அனுபவிச்சுட்டேன், நீங்க போயிட்டீங்கன்னா என்னால் இருக்க முடியாது, நீங்க என் கூட கண்டிப்பா இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பலவந்தப்படுத்துறா. என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் விட்டு போயிட்டார், மோட்சத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு அவர் தவம் போயிட்டார். ஸோ போன பின்னாடி இவர் ரொம்ப வருத்தப்படுறா. வருத்தப்பட்டு சிவனை போய் நினைச்சு தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். சிவன் கிட்ட போய் தியானம் பண்றதுக்கான மிக முக்கியமான நோக்கம், அவளுக்கு இன்னும் அந்த ஆசை தீரவே இல்லை. ஸோ அவளுக்கு வேற ஒரு கணவன் வேணும் அப்படின்றதுனால அங்க போய் தியானம் பண்ணிட்டு இருக்கார். தியானம் பண்ணும்போது சிவன் தோன்றார். சிவன் தோன்றி உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கிறார். ஸோ கேட்ட உடனே அவளுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதங்கத்துல என்ன சொல்றது, பதிம் தேகி பதிம் தேகி பதிம் தேகி பதிம் தேகின்னு சொல்லிட்டு 5 முறை சொல்லிட்டார். எனக்கு கணவனை கூட, எனக்கு கணவனை கூட, எனக்கு கணவனை கூட, எனக்கு கணவனை கூட, எனக்கு கணவனை கூட 5 முறை கேட்டார். 5 முறை கேட்ட உடனே சிவன் சொல்லிட்டார், அப்படியே ஆகட்டும், உனக்கு 5 கணவன் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். சொன்னா ஷாக் ஆயிடுச்சு, என்னது, நான் ஒரே ஒரு கணவனை தான் கேட்டேன், நீங்க அஞ்சு கணவனை கொடுக்கணும்னு சொல்லி, ஏன்னா நீங்க 5 முறை சொல்லிட்டீங்க.
நீ 5 முறை சொன்னாலும் என்ன பண்ற, நான் உனக்கு 5 கணவன் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதனாலதான் நம்ம வந்து பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பிரார்த்தனை பண்ணணும். என்ன பிரார்த்தனை பண்றோம் அப்படின்ட்டு. ஏன்னா இதயத்திலே பரமாத்மா இருக்கார். என்ன பண்ணிடுவார்? ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் சொல்லி சொல்லிடுவார். அதனால நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது சரியான மனநிலையில பிரார்த்தனை பண்ணணும். நிறைய பேருக்கு என்ன பிரார்த்தனை பண்ணே தெரியாது, கண்ட கண்ட விதமா பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஒருத்தன் என்ன பண்றான், ஒரு கல்ப விருட்சம் அப்படின்னு ஒரு மரத்துக்கீழ படுத்துட்டு இருக்கான். கல்ப விருட்சம் அப்படின்னு என்ன வேணா கொடுக்கக்கூடிய மரம், அந்த மரத்துக்கீழ படுத்துட்டு இருக்கான். படுத்துட்டு இருக்கோம் யோசிக்கிறான், எனக்கு வந்து நிறைய செல்வம் வேணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். ஸோ அந்த கல்ப விருட்சம் எல்லாத்தையும் கொடுக்க வல்லது. ஸோ என்ன பண்றான், பெரிய அவனுக்கு நிறைய செல்வங்கள் வந்து சேருது, நிறைய ரத்னங்கள் இருந்து எல்லாம் வந்து சேருது அவனுக்கு. பார்த்துட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் யோசிக்கிறான், இவ்வளோ செல்வம் இருக்கு, நம்மளை யாராவது நைட்டு வந்து அடிச்சு கொண்டுட்டு இதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான். அதே மாதிரி நைட்டு திருடங்க வந்தாங்க, டப்பு டப்புன்னு அடிச்சாங்க, கொண்டுட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அப்படி நம்ம மனசு வந்து எப்ப நல்ல விஷயத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிக்குதோ அப்ப நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். அதனால நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கணும், நல்ல விஷயத்தை யோசிக்க ஆரம்பிக்கணும், நல்ல விஷயத்தை பேச ஆரம்பிக்கணும். எப்ப நம்ம கெட்ட விஷயத்தையே பேசிக்கிட்டே இருக்கோமோ அதே மாதிரி நடந்து போயிடும். நான் நிறைய முறை பக்தர்களை பார்த்திருக்கேன். எங்க பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா உடனே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, மேல பக்தியே வேண்டாம்ப்பா, எனக்கு கோயிலே வேண்டாம், மேல பக்தியே வேண்டாம், கோயிலே வேண்டாம், எனக்கு கிருஷ்ணர் வேண்டாம், யாரும் வேண்டாம். ஒரு சின்ன பிரச்சனை வந்து அவங்க சொல்ற விஷயம், முதல் விஷயம் என்னது, மேல பக்தி வேண்டாம். ஏன் சாப்பாடு வேண்டாம்னு சொன்னால ஒரு நாள் எனக்கு கவலை வந்துருச்சுப்பா, மேல சாப்பாடே சாப்பிட போறது இல்லை, ஒரு நாள் சொல்ல மாட்டாங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய விஷயம் இவன் எனக்கு பக்தியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதே போல என்ன போயிடும், கொஞ்ச நாள் போக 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 அந்த பக்தர்களுக்கு அந்த பக்தி மேல இருக்கக்கூடிய பற்றே போய் நிறைய பேர் பக்தி விட்டு வெளில போயிடுவாங்க. போயிட்டு என்ன பண்றாங்க, வெளில போய் இன்னும் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அட்லீஸ்ட் பக்தியில இருக்கும்போது ஏதாவது அவங்களுக்கு உதவி பண்றதுக்கு பக்தர்களாவது இருப்பாங்க, கிருஷ்ணர் இருக்காருன்ற ஒரு சின்ன ஒரு மன ஆறுதலாவது இருக்கும். வெளில போயிட்டு அந்த ஆறுதல் கூட இல்லாம போயிடும். ஸோ அப்படி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, தேவையில்லாத விஷயத்தை நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. நல்ல விஷயங்களை எப்படி நினைக்க ஆரம்பிக்கணும். நல்ல விஷயங்கள்னா உகந்த விஷயங்களை யோசிக்க ஆரம்பிக்கணும். எப்ப கெட்ட விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோமோ அதுவே நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பா நடந்துடும். இது நம்ம ராமாயணத்தையும் பார்க்கணும். ஸோ அப்படி இந்த பொண்ணு என்ன பண்றா, பேச தெரியாம என்ன பண்ணிட்டா, 5 முறை கேட்டு அவசரப்பட்டு. ஸோ அதே போலதான் என்ன சொல்றோம் அப்படின்னா, தேவர்கள் கிட்ட போய் கேட்கும் பொழுது போய் திருப்பி திருப்பி போய் கேட்க தேவையில்லை, ஒரு தடவை கேட்டா போதும். போய் கிருஷ்ணன் நினைட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்க தேவையில்லை, ஒரே ஒரு முறை பண்ணா போதும். கல்யாணம் அப்படின்னு ஒரு முறை தான் நடக்கும், தினமும் யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க இல்லையா? கணவன் கிட்ட போய் மனைவி என்ன பண்றா, ஒரே ஒரு முறை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அவங்க அப்பா. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க கணவன், அந்த மனைவியை பார்த்துக்கூடிய அந்த பொறுப்பு வந்துடுது.
தினம் போய் மனைவி போய் கணவன் கிட்ட, இன்னைக்கு என் கழுத்துல தாலி கட்டுங்க, இன்னைக்கு என்னுடைய மனைவியை ஏற்றுக்கோங்க, இன்னைக்கு என் கழுத்துல தாலி கட்டுங்க, இன்னைக்கு என்னுடைய மனைவியை ஏற்றுக்கோன்னு சொல்ல மாட்டாங்க. பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் சொல்லி நினைச்சுப்பாங்க. ஸோ அதே போலதான் கடவுளும் ஒரு தடவை சொன்னா போதும், இல்ல சொல்லவே தேவை, அவருக்கே தெரியும் நம்மளுக்கு என்ன நல்லது என்ன கெட்டது நம்மளுக்கு என்ன தரணும் அப்படின்னு அவருக்கே தெரியும். மறுபடியும் மறுபடியும் போய் நிற்க தேவை, எனக்கு இது கூட, எனக்கு இது கூட, எனக்கு இது கூட, போய் மறுபடியும் மறுபடியும் வெறும் எரிச்சல் தான் கொடுக்கும். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு தெரியும் குழந்தைங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு, நம்மளை விட அவங்களுக்கு நல்லா தெரியும் நம்மளுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்ட்டு. நம்மளுக்கு ஒன்று கிடைக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? அது நம்மளுக்கு நல்லது இல்லை அப்படின்னு அர்த்தம். நம்ம கேட்டும் கிடைக்கல அப்படின்னா அந்த விஷயம் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். அதனால கொடுக்கல அவங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் போய் நின்னோம் அப்படின்னா அது எரிச்சல் தான் கொடுக்குமே தவிர அது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போறது கிடையாது. ஸோ என்ன பண்றா, இந்த மாதிரி 5 முறை கேட்ட பின்னாடி உனக்கு 5 கணவன்களை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரத்தை கொடுத்துட்டார். கொடுத்துட்டு அவர் போயிட்டார். அந்த அந்த பொண்ணு தான் என்ன இருக்கா, இங்க பிறந்திருக்கா. ஸோ அந்த திரௌபதி போன பிறவில அவன் சிவகிட்ட அந்த வரம் வாங்கினதுனால இப்போ அவனுக்கு என்ன இருக்கு, இங்க 5 கணவன் வந்திருக்காங்க. ஸோ அதனால இது வந்து தேவர்களுடைய ரகசியம். இதெல்லாம் தேவர்களுக்கு உள்ள நடக்கக்கூடிய ரகசியம். அதை வந்து என்ன பண்ணிடாத, நீ பொருட்படுத்திக்காத, நீ கொடுக்கலாம், அவனுடைய பொண்ணை தாராளமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, இப்ப இங்க வந்திருக்காங்களே இந்த 5 பேர் யாரு அப்படின்னா, இந்த 5 பேருக்கும் மறுபடியும் அவங்களுடைய பூர்வ ஜென்மத்தை பத்தி சொல்றாரு. இந்த 5 பேருமே உண்மையில 5 இந்திரர்களா? 5 இந்திரர்கள் தான் இப்ப என்ன இருக்காங்க, 5 பஞ்ச பாண்டவர்களும் வந்திருக்காங்க. ஒரே இந்திரன் தான் 5 ரூபத்துல வந்திருக்காங்க. ஸோ இந்த 5 இந்திரனும் ஒரே ஆள் தான். ஆனா என்ன பண்ணிருக்காங்க, இப்ப 5 ரூபத்துல வந்திருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணுடைய ஆசை அது. ஏன்னா அந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி தன்னுடைய கணவன் கிட்டே அதான் கேட்டா, 5 ரூபத்துல வந்து என்ன அனுபவிங்கன்னு தான் சொல்லி கேட்டிருக்கா. ஸோ அதனால இங்க 5 ரூபத்துல வந்திருக்கிறதும் அந்த இந்திரன் தான். அதனால நீ என்ன பண்ணலாம், அவருடைய பொண்ணை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். நிறைய சொல்றார், நிறைய காரணங்களை சொல்றார். நம்ம எல்லாத்தையும் சொல்ல தேவையில்லை, ஒரே விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இது எல்லாமே தேவர்களுடைய ஏற்பாடு. ஸோ தேவர்களுடைய ரகசியம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம், கதையில் இருக்கக்கூடிய கருத்துக்களை மட்டும் பார்க்கலாமே தவிர கதையை நம்ம லிட்டரலா எடுத்துக்க தேவையில்லை. நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, இங்க என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஒரு விஷயம், திரௌபதி 5 பேர் கூட இருந்தாலும் எப்படி ஒற்றுமையா அந்த 5 பேர் இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த பஞ்சபாண்டவர்கள் 5 பேரும் எப்படி ஒற்றுமையா இருந்தாங்க அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பயும் அவங்க பிரியவே மாட்டாங்க, அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே போல யாராவது கேட்டாங்கன்னா, திரௌபதி வந்து 5 கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே, 5 கணவனை கல்யாணம் வச்சுட்டாங்களே, நானும் அப்படி பண்ணலாமான்னு சொல்லி கேட்டாங்கன்னா பண்ணிக்கலாம். எப்ப பண்ணிக்கலாம்? நீங்க திரௌபதி மாதிரி இருந்தா பண்ணிக்கலாம். அப்படின்னு என்ன அர்த்தம்? திரௌபதி வந்து சாதாரண பொண்ணு கிடையாது, நம்ம பார்த்துட்டோம். திரௌபதி எப்படி வந்தா? யஜ்ய குண்டத்துல இருந்து தானா தோன்றி வந்தா, நெருப்புல இருந்து தானா தோன்றி வந்தா. ஒரு அம்மாவுடைய வயிற்றுல இருந்து பிறக்க கிடையாது அந்த குழந்தை. திரௌபதி தானா நெருப்புல இருந்து தோன்றி வந்த குழந்தை. ஸோ நீ அப்படி நெருப்புல இருந்து உன்னால வர முடியும் இல்லை, ஏதாவது ஒரு பொண்ணு நெருப்புல இருந்து வந்திருக்கா அப்படின்னா அந்த மாதிரி பொண்ணு என்ன பண்ணலாம், கண்டிப்பா 5 பேர் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதான் பதில். ஸோ மகாபாரதம் நமக்கு சொல்லுது. ஏன்னா இந்த மாதிரி கேள்வி கண்டிப்பா வரும். வரும் தெரிஞ்சு என்ன பண்ணிருக்கு மகாபாரதம் இங்க வச்சிருக்கு அப்படின்னா அப்ப நம்ம அதோட அர்த்தம் புரிஞ்சுக்கணும். கண்டிப்பா எல்லாரும் கேள்வி வரும், 5 பேரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க நியாயமா அப்படின்ற கேள்வி கண்டிப்பா வரும். மகாபாரதத்துல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா அப்ப புரிஞ்சுக்கணும், இது வந்து தப்பான விஷயம் கிடையாது. தப்பான விஷயம் இருந்துச்சுன்னா மகாபாரதம் ஏன் அதை ப்ரொஜெக்ட் பண்ணுது? மகாபாரதத்தை உண்மையில அந்த மகாபாரதத்தோட ஹீரோயினே யாரு தான்? திரௌபதி தான். மகாபாரதத்துல முக்கியமான கேரக்டர் யாரு? திரௌபதி தான். அந்த திரௌபதிக்கு கெட்டதை கொடுக்கக்கூடிய, அந்த திரௌபதிக்கு தீய ஒரு பெயரை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மகாபாரதம் ஏன் ப்ரொஜெக்ட் பண்ண போகுது அப்படின்னா தப்பு கிடையாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அது ஒரு ரகசியம் இல்ல, நம்ம புத்திக்கு அப்பாற்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுமே தவிர நம்ம புத்தியில வச்சு அதை இது தப்பா சரியான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறது நம்ம கிட்ட அது கிடையாது. நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது நம்மளும் அந்த மாதிரி பண்ணிக்கணும். யாராவது அப்படி கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களும் அந்த மாதிரி நெருப்புல இருந்து ஒரு பொண்ணு தோன்றி இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம், அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்றதா ஒரு சின்ன பதிலா சொல்லி முடிக்கலாம்.